உங்களுக்கு நீங்களே ரொம்பவும் லேசியாக ஃபீல் பண்ணுறீங்களா? எப்பயுமே சோம்பேறியாகவே இருக்கீங்களா? இதை செஞ்சால் போதும், நீங்கள் சீக்கிரமாகவே ஆக்டிவான மூடுக்கு போயிடுவீங்க. எப்படின்னு பார்க்கலாமா? நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட டைமையும் நம்மளையும் வீணாக்குற ஒரு கெட்ட பழக்கம் நம்மளோட சோம்பேறித்தனம் தான். நம்ம ஆக்டிவாக தான் இருக்கணும்னு நினைப்போம். பட் இந்த சோம்பேறித்தனம் நம்மளை ஆக்டிவாக இருக்கவே விடாது. கரெக்டு தானுங்க? வாங்க இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஒரு மனுஷன் காலைல எந்திரிச்ச உடனே நிறைய அவனோட பழக்க வழக்கங்கள்லாம் பண்ணணும்னு நினைப்பான். மெடிடேஷன் பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலான்னு நினைப்பான். படுக்கும்போது அப்படி நினச்சிட்டு தான் படுப்பான். ஆனால் காலைல எந்திரிச்ச உடனே மொபைல் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்பான். அப்படியே படுத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். சோம்பேறித்தனமாக இருக்கணும் அப்படின்னு தோணும். இந்த உணர்வு நூற்றுல தொண்ணூத்தொம்பது சதவீதம் மக்களுக்கும் வந்திருக்கும். லேசி ஃபீல் ஆகுறது, ப்ராக்ரஸ்டினேஷன், சோம்பல், இதெல்லாம் வாழ்க்கையை கெடுக்குதா? இது எல்லாமே வாழ்க்கையை ரொம்பவே கெடுத்துட்டு இருக்கு. ஆனால் இது எப்படி உடனே ஆக்டிவேட் பண்ணுறது, நம்ம எப்படி ஆக்டிவாக மாறுது பார்க்கலாமா? இன்னைக்கு இருக்கிற வீடியோவில் நம்ம லேசியாக ஃபீல் பண்ணுறதுக்கு என்ன காரணம், அதை உடனே முறியடிக்க அஞ்சு பவர்ஃபுல் டெக்னிக்ஸை பார்க்க போகிறோம். நம்மளோட முழு வாழ்க்கையை ப்ரொடக்டிவிட்டி மூடுக்கு மாற்ற ஒரு அஞ்சு டே சேலஞ்சை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா உங்களோட வாழ்க்கையில் laziness இருந்துச்சு அப்படின்னா உடனே ஆக்டிவேட் மோடுக்கு போயிடுவீங்க. லேசி ஃபீல் ஒரு நாசக்கார பழக்கம் இது. ஒரு இருபத்தஞ்சு வயசு இளைஞன் டெய்லியுமே வேலையை தள்ளி போடுறான். ஒரு நாள் அதை மாற்ற முடிவு செய்கிறான். ஒரு வெற்றியை கண்ட மனிதன் இருந்தான். ஆனால் அவன் வெற்றிக்கு பிறகு சொல்லியது என்ன தெரியுமா? நான் பெரிய விஷயம் எதுவுமே செய்யலை, நான் தினமும் அஞ்சு டைமு வெறும் அஞ்சு நிமிஷம் மட்டும் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொன்னான். எப்படி? நம்மளுடைய லேசி ஃபீல் ஒரு நஞ்சு. ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் வேலை செய்யாமல் விட்டாலும் அது பத்து நாளைக்கு ஐம்பது நிமிஷம் வேலையே நமக்கு போயிடும். அதான் நம்மளோட வாழ்க்கையை முழுசாவே நாசமாக்குது. லேசி ஃபீலை உடைக்க ரெடியாக இருக்கீங்களா? லேசி ஃபீல் வர காரணம் என்ன? Dopamine addiction. Lazy feel வர காரணம் டோப்போமைன் ஓவர்லோட். டோப்போமைன் அப்படின்னா என்ன? நம்மளுடைய மூளையில் happiness chemical, quick entertainment, dopamine lazy feel. உதாரணம், இன்ஸ்டாகிராம் ரீல் ஒரு மணி நேரம் பார்க்குறது, ஆனால் படிக்க பத்து நிமிஷம் கூட முடியறதில்ல. நெட்ஃப்ளிக்ஸில் ஃபைவ் ஹார்ஸ் கண்டினியூஸ்லி பார்க்குறது, ஆனால் ஒரு வேலை செய்ய மோட்டிவேஷன் இல்லை. சொல்யூஷன் என்ன? டோப்போமைன் டெடாக்ஸ். ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு மணி நேரம் சோஷியல் மீடியா டெடாக்ஸ் செய்யுங்க. நெட்ஃப்ளிக்ஸ், யூடியூப் ஓவர் யூஸை குறைச்சா laziness குறையும். லோ டோப்பமைன் ஆக்டிவிட்டீஸ்க்கு பழகுங்க.
எக்ஸாம்பிளுக்கு ரீடிங், மோட்டிவேஷன், மெடிடேஷன், வாக்கிங் இந்த மாதிரி பழகலாம். லேசி ஃபீல் உடனே குறையும், நீங்களும் ஆக்ஷன் மோடுக்கு போயிடுவீங்க. அடுத்தது டூ மினிட்ஸ் ரூல். உடனே செயலில் இறங்குங்க. செய்யணும் அப்படின்னு தெரியும், ஆனால் மனசு ஒத்துக்கலை. ஏன் ஒத்துக்கலை? ஏன்னா நம்ம சோம்பேறியாக இருக்கோம். நம்மளால் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்போம். உடனே நம்மளோட சோம்பேறித்தனம் என்ன பண்ணும்? நம்மளோட சோம்பேறித்தனம் என்ன பண்ணும்? அந்த வேலையை பண்ண முடியாத அளவுக்கு ஃபோனை எடுத்து நோண்டிகிட்டு இருக்கோம், இல்லைன்னா சும்மா படுத்து தூங்கிட்டு இருக்கோம். இதுதான் நடக்கும். இதை ப்ராக்ரஸ்டினேஷன் லூப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உடைக்க ஒரு சீக்ரெட் ட்ரிக் இருக்குது, அதுதான் two minute rule. Two minute ரூல்னா என்ன? எப்படி வேலை செய்யுது? நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டுமே தொடங்குங்க. உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, ரெண்டு நிமிஷம் மட்டும் வார்ம் அப் செய்யுங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே எக்ஸசைஸ் பண்ணணும்னு தோணும். படிக்கணுமா? ஜஸ்ட்டு ரெண்டு பேஜஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி பாருங்கள், படிக்கணும்னு ஆட்டோமேட்டிக்காக தோணும். ஒரு முக்கியமான மெயில் அனுப்பணுமா? Just open the email page அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம டிவி பார்த்துட்டே இருக்கோம், படிக்கணும்னு தெரியும், ஆனால் படிக்காமல் உட்காந்துருக்கோம். ஜஸ்ட்டு டிவி பார்த்துக்கிட்டே அந்த நோட்ஸை எடுத்து ஒரு ரெண்டு பக்கம் பெரட்டி பெரட்டி பாருங்களேன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக படிக்கணும்னு தோணும். அதே மாதிரி தான் மார்னிங் எந்திரிச்சு மெடிடேஷன் பண்ணணும்னு தெரியும், ஆனால் மெடிடேஷன் பண்ண மாட்டீங்க, because லேசினஸ்னால. சும்மா எந்திரிச்சு கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மெடிடேஷன் மூடுக்கே போயிடுவீங்க. So first two minutes rule, அந்த ரெண்டு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ண தொடங்குங்க, உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்கலி வரும். இதுக்கப்புறம் உங்களோட மூளை அதை செய்ய ஆரம்பிச்சிடும். இனி அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு சிக்னல் அனுப்பும். Once you start you will continue. Get start first, motivation will follow. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்களோட ஒர்க்கை, உங்களோட வேலையை ப்ராப்பராக பண்ணீங்கன்னா உங்களுக்கு மோட்டிவேஷன் தேவையில்லை, உங்களை தொடர்ந்து மோட்டிவேஷன் வரும். எனர்ஜி பூஸ்டிங் ரீச்சுவல்ஸை பார்க்கலாம். உடம்பு மட்டும் மனசை ஆக்டிவாக ஆக்கணும். லேசி ஃபீல் வர காரணம் எனர்ஜி குறைவுனால தான். இதுக்கு சொல்யூஷன் என்ன? கோல்டு வாட்டரில் ஃபேஸ் வாஷ், ஷவர் உடனே அலர்ட் மோடுக்கு வர சொல்லும். Ten minutes walk or jumping jacks உடம்புல ரத்த ஓட்டம் அதிகரித்து ஆக்டிவ் முடிக்கு வருவீங்க. ஸோ வாக்கிங் பண்ணுங்கள் ஆர் ஜாகிங் பண்ணுங்கள். ஹை எனர்ஜி மியூசிக், ப்ரொடக்டிவிட்டி மூடுக்கு வர ஃபேவரட் எனர்ஜெட்டிக் சாங்ஸை கேளுங்க. ஹெல்தி ஸ்நாக்ஸ், நட்ஸ், ஃப்ரூட்ஸ், உடல் ஆரோக்கியமாக இருக்க நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இது உங்களோட லேசி ஃபீல்ஸை குறையும். Physically state determines your mental state. Why power, உங்களுக்காகவே உங்களை செயல்படுத்துங்க. நீங்கள் ஏன் இந்த வேலையை செய்யணும்? உண்மையான காரணம் என்ன? லேசி ஃபீல் வர காரணம் என்னென்னா ஒர்க்குக்கு எதுவுமே மீனிங் இல்லாமல் தோணுது. ஆனால் உங்களோட வேலைக்கான ரொம்ப பெரிய காரணத்தை கண்டுபிடிச்சா உடனே ஆக்ஷன் மோடுக்கு வருவீங்க. வை பவர், உங்களோட அல்டிமேட் ரீசனை கண்டுபிடிங்க. நான் இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகணும், ஏன்னா நான் ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் ஆகணும். நான் இந்த புக்ஸ் படிக்கணும், ஏன்னா என்னுடைய பேரண்ட்ஸோட கனவை நான் நனவாக்கணும். இப்போது ஃபைவ் டேஸ் சேலஞ்சஸ் பார்க்கலாமா? நம்மளோட laziness-ஐ முறியடிக்கிறதுக்காக. லேசி ஃபீலை முறியடிக்க இந்த முயற்சி செய்யுங்க. ஃபைவ் டேஸ் சேலஞ்சை.
Day one social media detox பண்ணுங்கள். ரெண்டாவது மார்னிங் டென் மினிட்ஸ் வாக் பண்ணுங்கள். கோல்டு what gold shower பண்ணுங்கள். டே த்ரீ டூ மினிட்ஸ் ரூலை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த வேலையும் ஜஸ்ட் டூ மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். டே ஃபோர் வை பவர், உங்களோட இலக்கை பற்றிய விஷயங்களை எழுதி பாருங்கள். டே ஃபைவ் அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர், உங்களோட முன்னேற்றத்தை பகிருங்க. இந்த சேலஞ்சஸை செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் மாற்றம் கண்டிப்பாக வரும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும். லேசி ஃபீலில் இருந்து ஆக்ஷன் மோடுக்கு வர இந்த அஞ்சு டிப்ஸை உடனே பயன்படுத்துங்க. டோப்பமைன் டெடாக்ஸ், ஓவர் ஸ்டிமுலேஷனை குறைச்சா மூளை ஆக்டிவாக மாறிடும். டூ மினிட்ஸ் ரூல், ஒரு வேலையை ஜஸ்ட் ரெண்டு மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா போதும், அது உங்களை கண்டினியூஸாக இழுத்து செல்லும். எனர்ஜி பூஸ்டிங் ரிச்சுவல்ஸ், உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் உங்களோட laziness குறையும், நீங்கள் ரொம்பவும் ஆக்டிவாக மாறுவீங்க. வை பவர், உங்களோட வேலைக்கான உண்மையான காரணத்தை கண்டுபிடிங்க. நீங்கள் ஒரு ஒர்க்கை பண்ணணும் அப்படின்னா எதுக்காக பண்ணணும், ஏன் பண்ணணும், இந்த விஷயங்களை யோசிங்க. உங்கள் லட்சியத்தை யோசிங்க. அப்போ தான் உங்களால் அந்த ஒர்க் எவ்வளோ பவர், நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்டே தெரிஞ்சுப்பீங்க. ஃபைவ் டேஸ் சேலஞ்சஸ், இதை முயற்சி செஞ்சால் லேசி ஃபீல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாறும். மேலேருந்து லேசி ஃபீல் குறைய நான் உங்ககிட்ட நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். லேசி ஃபீல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்ம லைஃப்பை பாதிக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம லேசியாக இருக்கிறதுனால நம்ம வீட்லையா இருக்கட்டும் வெளியவா இருக்கட்டும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம மிஸ் பண்ணிக்கிறோம். ஜஸ்ட்டு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிவிட்டு நம்மளோட நம்மளோட அனைத்து சந்தோஷங்களையும் நம்ம இழக்கிறோம், அனைத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் நம்ம இழக்கிறோம். அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. Because நீங்கள் ஃபோன்லேயே மூழ்கி போயிருந்தனால உங்களுக்கு வெளி உலகத்தில் என்ன நடக்குது அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம ஃபேமிலியில் இருக்கிற ஹாப்பினஸ்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியில் நடக்கிற ஒர்க்ஸாக இருக்கட்டும், வெளியே என்ன நடக்குது எதுவுமே நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். ஒர்க் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வரோமா, ஃபோன் நோண்டிட்டு தூங்கிடும். ஆர் இருபத்தி நாலு மணி நேரம் தூங்கியிருக்கோம் அப்படின்னா நம்மளோட ஹாப்பினஸும் அங்கே கிடையாது, எதுவுமே இல்லை. இதோட நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சு போயிரு. எதனால்? உங்களோட lazinessனால. இனிமேலாவது ஜஸ்ட்டு ஃபோனை உட்காந்து நோண்டிக்கிட்டே நம்மளோட வாழ்க்கை இருபத்தி நாலு மணி நேரத்தையும் ஓட்டாமல் முக்கியமான விஷயங்கள் முக்கியமான விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக மட்டுமே ஃபோன் யூஸ் பண்ணுங்கள். லேசினஸ்ஸாக எப்பயும் தின்னுட்டு தூங்கிட்டு இந்த மாதிரியே இருக்காதீங்க. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நான் இது வரைக்கும் சொல்லிக் கொடுத்த எல்லா விஷயத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு லேசி ஃபீல் குறைஞ்சு நீங்களும் ஒரு ஆக்டிவ் மூடுக்கு போயிடுவீங்க. இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட் லேசியாக இருக்காங்க, எந்த ஒர்க்குமே பார்க்காம லேசியாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் நிறைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது, இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்காக இனிமேல் நிறைய விஷயங்கள் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much.